மாசானாம் மார்கசீருஷோகம்ன்ற கண்ணன் உகந்த மார்கழி மாசம் முப்பது நாட்களுமே ஆண்டாள் பாவை நோன்பை நோற்று ஒவ்வொரு பாசுரத்திலையும் வேதங்கள் உபனிஷத்தினுடைய சாரங்களை சொன்னதனால தான் திருப்பாவைக்கே வேதம் அனைத்துக்கும் வித்துன்னு பேரு.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் புதுமினோ நேரிழகி.
நம்முடைய உள்ளமாகிய வயலில் பக்தி என்னும் உழவை பாய்ச்சி அதில் ஞான விதைகளை ஊன்றியவர் மாணிக்கவாசக பெருமான். பெருமான் திருவண்ணாமலையில் எழுந்தருளியிருந்த பொழுது அங்கிருக்கின்ற மக்களெல்லாம், கன்னிப்பெண்களெல்லாம் வைகரையில் எழுந்து நீராடச் சென்று அங்கு காத்யாயினி நோன்பினை நோற்று வந்த அந்த நிகழ்ச்சிகள்தான் மாணிக்கவாசக பெருமானை திருவெம்பாவை என்ற பாடலை பாட அங்கு வைத்தது.
மாரியும் மந்தமும் எல்லாரும் பெரும் சோதியா பாட கேட்டையும் வாழ்த்தடங்கண்.